ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். பொதுவாகவே இந்த மே மாதம் வந்து அனைவருக்குமே ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மாதம், அனைவரும் ரசிக்கக்கூடிய மாதம், குழந்தைகள்லாம் லீவு சொல்லிட்டு குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதம். அத்தகைய நிலையத்தான் அந்த கிரகங்களையும் தருது. எல்லா ராசிக்குமே என்ன வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்போகுது. தொழில் ரீதியாலும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி, பண கஷ்டம் இருக்கவங்களும் சரி, வறுமையில் இருக்க சுவாமி, கடன் அடைக்க முடியல, லோனில் இருக்க ரொம்ப கஷ்டப்படுறேன், எது செஞ்சாலுமே வந்து தடையாகவே இருக்குது, எது செஞ்சாலும் நமக்கு ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் இதில் குரு பயிற்சி ஆகிறார். இந்த மே மாதம் குரு பயிற்சி ஆகிறார். அப்போ குரு பயிற்சி ஆகும்போது கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடியும். ஏன்னா குரு தான் திருவருளாக இருக்க முடியும். குரு அருள் யாருக்கெல்லாம் குரு அருள் இருக்கோ அவங்க கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் சமாளிச்சிடுவாங்க. ஜாதகத்தில் குரு பார்த்துட்டாருனாவே எந்த தோஷமாக இருந்தாலும் விளைகிறோம். அத்தகைய நிலையில் உள்ள ப பகவான் தான் குரு பகவான். சரிங்களா? நம்ம யாரை குருவாக ஏற்றுக்கிறோமோ, அதாவது ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வங்கள், சில பேர் தெய்வத்தை ஏற்றுக்குவாங்க, சில பேர் மனிதரை ஏற்றுக்குவாங்க. சரிங்களா? சிலவங்க நம்ம படிக்கிற இடத்துல டீச்சரை எடுத்துக்குவாங்க. ஸோ அவங்க நமக்கு நன்மை செய்யக்கூடியவங்க. அந்த நன்மை செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான், எதையும் வளர்த்து விடக்கூடிய கிரகம். அப்போ நம்மளுடைய நம்ம யாரை குருவாக அவங்க நம்மளை வளர்த்து விடுவாங்க. அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு வருகிறார். அந்த மே மாதம் அனைவருக்குமே நன்மை செய்யக்கூடிய மாதம். அதே நிலையில் இப்போ சிம்ம ராசி அடையப்போகுது. பொதுவாக அந்த சிம்ம ராசி என்பது பாருங்களேன், எப்போவுமே எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, நீட்டாக நீட்டாக இருப்பாங்க. உடல் வாகு, பேச்சு தோரணை, தோரணையெல்லாம் ஒரு மா ஒரு கம்பீரமான தோரணையாக இருக்கும். நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒரு துணிச்சலான விஷயம் செய்கிறாங்கன்னா அது சிம்மராசி தான் இருப்பாங்க. பத்து பேர் இருப்பாங்க, அப்பா நீங்கள் யாருப்பா பேசுகிறீங்களா, மீட்டிங்கில் பேசுகிறீங்களா, யாரும் வாய்ப்புகள் தரட்டுமான்னு கேட்டால் நான் பேசுகிறேன் அப்படின்னு கையை உறுத்துவாங்க. அதனால் அந்த அத்தமையை ஒரு தனிப்பட்ட திறமை உடையவங்க, எல்லாரோடையும் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. நம்ம சொல்கிறத நாலு பேர் கேட்கணும். அதே போல் சிம்மராசிக்காரவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க மூடுக்கு விட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பெரிய ஆள் ஆயிடுவாங்க. கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணுவாங்க, துணிச்சலாக செய்வாங்க, செய்ச்சாவும் நம்பிக்கையோடு செய்வாங்க. ஆனால் நம்ம ஒருத்தரை கம்பல் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ், சிம்மராசியை ஃபோர்ஸ் பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்ய மாட்டாங்க. இதுதான் சிம்மராசியோட குணாசியம். அதாவது ஒரு பொதுவாகவே ஜ ஜாதகமாக இருந்தாலும் ராசி ராசியாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, அது கடல் அளவு நிறையா விஷயங்கள் பேசலாம். சரிங்களா? நம்ம சில பேர் நம்ம தோரணை பேசுவாங்க, நம்ம வந்து யதார்த்தத்தை பேசக்கூடியவங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் தெரியும் நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அப்படிப்பட்ட பரிகாரங்கள், நம்ம சொல்கிற விஷயம் பழிக்கக்கூடிய பரிகாரம் மட்டும்தான் நம்ம சொல்கிறது. தேவையில்லாத பணச்செலவை நம்ம செய்கிறதே கிடையாது. சரியா? அத்தகைய நம்ம நம்முடைய எந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். சரிங்களா? அதே போல் நிறைய அன்பர்கள் நமக்கு வந்து ஆதரவு தருவீங்க, ஜாதகத்தை அனுப்பி ஆதரவு தருவீங்க. உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிட்டு தொடர்ச்சியாக உங்களை ஆதரவு வேணும் வேண்டி கேட்டுக்கிட்டு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கண்ணில் உங்கள் ராசி ரெண்டாம் பாவம் சொல்லிய கண்ணில் கேது இருக்கிறார்.
அதே போல் உங்களுக்கு ஏழில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார், அதாவது கும்பத்தில். எட்டாம் பாவத்தில் ராகு ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் புதன் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் உச்சப்பட்டு சுக்கிரன் போட்டு இருக்கிறார். பத்தில் குரு வரார். தொழிற்ஸ்தானத்துக்கு குரு வரார். சரிங்களா? உங்களுக்கு பத்துலேருந்து என்ன பண்ணுவார்? வருமானத்தை சார்ந்த இரண்டாம் பாவத்தையும் உத்தியோக அதாவது கடன் பிரச்சனை உத்தியோகம் சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தையும் பார்ப்பார். அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு என்ன பண்ணுறார்? தனம் வாக்கு குடும்பம் சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய என்ன பண்ணுறார்? உத்தியோகம் சார்ந்த விஷயம். அப்போது இந்த மாதம் தொடக்கத்திலே மே மாதம் என்ன உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இது எல்லாமே இரண்டாம் பாகம். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சில பேர் சொல்லுவீங்க, சாமி நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன், ஒரு கடன் வாங்கியிருந்தேன், இல்லை ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நான் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தேன், அதனால் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அவங்களாம் இப்போ இந்த மாதம் நீங்கள் கொடுத்த வாக்கு காப்பாற்றிடுவீங்க. கொடுத்த க அதாவது கடன் நீங்கள் வாங்கினா அதை அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வருமானம் சார்ந்த விஷயம் லாபம் வரப்போகுது. எப்பவுமே குரு பகவான் ரெண்டாவது இடத்தை பார்க்குறது மிக சிறப்பு. குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, வருமானம் இல்லை, பத்து ரூபா வருமானம் இருந்தால் இருபது ரூபா செலவாகுது, இந்த மாதிரி புலம்பிட்டு உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மையை அந்த குரு பகவான் கொடுப்பார். சரிங்களா? அதே போல் கல்வி, யாரெல்லாம் இந்த கல்வியில் வந்து படித்து பாஸ் பண்ண முடியல, படிப்பே வரலன்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் நல்லா அருமையாக படிப்பீங்க. இந்த ஒரு காலமே அப்படி எடுத்துக்கலாம். இல்லை சாமி நானே இங்கே படிப்புக்கே நான் போகிற, நான் பள்ளிக்கூடத்துக்கே ஒதுங்கு மலை கூட ஒதுங்குனதில்லை, நானாக படிப்பேனா? நீங்கள் படிக்காட்டி உங்கள் பிள்ளைங்க படிப்பாங்க. சரிங்களா? அதனால் இந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீருங்க. வருமானம் சார்ந்து வச்சுருக்கிறோம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்குங்க. ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி, கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்நிலை கல்வி வந்து படிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. அதில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் பிஸ்னஸில் பிரச்சனை, பிஸ்னஸ் வந்து முடங்கி போச்சு, இல்லை ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி யோசனைகள் உங்கள் மே மாதமே வந்துடும். அதை நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கலாம். உத்தியோகம் சார்ந்தோ, தொழில் சார்ந்தோ, குடும்பம் சார்ந்தும் சரி. சரிங்களா? குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், கொஞ்சம் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல, வருவாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. ஏதோ ஒரு வகையில் குரு குருவருள் மூலமாக வருவாங்க. ஏதோ ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க யாரோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த நிவர்த்தி செஞ்சு அவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்த முடக்கங்கள் தீரும், தொழில் இருந்த பிரச்சனை தீரும், தொழில் இருந்த போட்டி பொறாமைகள் தீரும். அதாவது அதே போல் பார்ட்னர்ஷிப்பு கூடிய கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், அதனால் பிரச்சனை இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ சுமூகமாக தீரும். ஒரு ஒரு மதிப்புமிக்க ஒரு பெரியவர் மூலமாக, ஒரு தலைவர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய அந்த பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் ஏழு சனி ஆட்சி இருக்கும்போது கண்டிப்பாக இப்போ குரு அவர்களும் வந்துருச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த சில பிரச்சனைகள் தீருங்க. எட்டில் ராகு ப்ளஸ் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அவளை காத்துட்ருக்கு. லாட்ரி யோகம், ஏதோ ஒரு வகையில் யோகமான ஒரு செய்தி, நல்ல ஒரு செய்தி, எதிர்பார்க்காத ஒரு தன வரவு, எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் அது லேண்டாக இருக்கலாம். ஒரு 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 ரெண்டு அரை செண்டோ இல்லை ஒரு ரெண்டு செண்டோ சரிங்களா? இல்லை ஏதோ வாங்கி போட்டிருந்தேன், இடம் வாங்கி போட்டிருந்தேன், விற்க அப்போக்கே விற்கலை, இப்போக்கே நல்லா கிளை கேட்குறாங்க, கொடுத்துடலாமா? கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்காத விட டபுள் மடங்கான ஒரு லாபத்தை கொடுக்கும். சிலவங்களுக்கு லாட் சிலவங்களுக்கு லாட்ரி யோகத்தை கொடுக்கும், சிலவங்களுக்கு வண்டி வாகனம் மூலமாக யோகத்தை கொடுக்கும். அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே போல் எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாக இருக்கும். முன்னோர்களின் சொ முன்னோர்களின் மூலமாக இந்த பிரச்சனைகள் தீருங்க. அப்பா அம்மா பிரச்சனை, தந்தையோட கருத்துக்கள் இருக்குது, தந்தையோட பிரச்சனைனா கண்டிப்பாக தந்தை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய மாதம். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் சூரியன் உச்சமாக இருக்கிறார். கண்டிப்பாக முன்னோர்கள் சொத்து சேரும். உங்களுடைய பங்காளி, அதாவது உங்கள் தாத்தா உள்ள சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, தேவையில்லாத சண்டை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்குங்க. கேட்டு கேஸ் பிரச்சனை தீரும். ஏன்னா கேது பகவானை குரு பார்த்துட்றார். சரிங்களா? அப்போ கேது பகவான் சில சமயம் ஜெயிலுக்கும் அனுப்புவார். நான் விதிச்சா நல்லா உங்களுக்கு. அப்போ குரு பார்க்கணும்னா உங்களுக்கு அந்த ச தேவையில்லாத பிரச்சனை வந்து விடுபடக்கூடிய தன்மை, அனைத்துலையுமே உங்களுக்கு நன்மை பார்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். சிம்ம ராசிக்கு சிங்கம் போல் கர்ஜிக்கும் திறமையை இந்த மே மாதம் கொடுக்குங்க. எப்பவும் ராஜா ராஜா தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வாழக்கூடிய அமைப்பை இந்த மே மாதம் கொடுக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. லக்கணம் உயிருங்கிறது சொல்லுவோம், சந்திரன் தான் உடல், தசாப்தி நல்ல நேரம். அப்போ நம்ம நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு எந்த முடிவு எடுங்க. குருவருளால் உங்களுக்கு அனைத்துமே திருவருள் அதாவது கிடைக்கும். குரு அருளால் உங்களுக்கு அனைத்துமே நன்மை பயக்கூடிய மாதமாக, மன மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக, திடீர் அஷ்டம் திடீர் தனவரக்கூடிய மாதமாக அமைய போகுது. சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்திக்க.